ஏய் கால் காட்டுறா, கால் காட்டு. ஒன்னாவல. ஏண்டா பிள்ளைங்க. வாட்ஸ்அப் மக்களே, welcome to Monu world. நான் உங்கள் மோகன். நம்ம வந்து இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே 2வது மிகப்பெரிய பூக்குழிக்கு தாங்க வந்திருக்கோம். அது வேற எங்கேயும் இல்லை, நம்ம ஊரில் தான் இருக்கோம். ஏன்னா தமிழ்நாட்டில் எங்கெங்கேயோ சுற்றி என்னென்னமோ வீடியோ எடுக்கிறோம். நம்ம ஊரில் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒரு 3 நாள் வந்து ஃபங்க்ஷன் நடக்கும். ஃபஸ்ட் நாள் பார்த்தீங்கன்னா பூக்குழி, அப்புறம் வந்து காலையில் பார்த்தீங்கன்னா அளவு குத்துறது, ரெண்டாவது நாள் தேர், மஞ்சள் நீர்னு பயங்கர பிரம்மாண்டமாக இருக்கும். அது ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கணும்னு தெரியல. சரி 1 2 வந்து தெரியப்படுத்தலாம். நிறைய எடுத்து வச்சுருக்கேன், கிளிப்பெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அளவு குத்துனதெல்லாம் ஃபுல்லாக எடுக்க முடியல. அப்புறம் வந்துட்டு நம்ம வீட்லேயும் வந்து கிடா வெட்டுறோமா, அந்த ஒர்க்கையும் பார்க்கணும். அப்புறம் பசங்களோடையும் சுற்றிட்டு இருக்கணும். அதனால் தேர் வந்து செலிப்ரேட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூக்குழி வீடியோ அப்லோட் பண்ணுவேன். அப்புறம் வந்து கிடா வெட்டுற வீடியோ அப்லோட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு இந்த 2 வீடியோ அப்லோட் பண்ணுவேன். இன்னும் கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னா 3 4 வீடியோ எல்லாமே ஃபுல்லாக கவர் பண்ணுவேங்க. ஓகே மக்கள், இது வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் வந்து ஊஞ்சலூர்னு சொல்லிட்டு இதான் நம்ம ஊர். இது வந்து ஒரு 18 பட்டிக்கு வந்து சொந்தவங்க இந்த கோயில். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூக்குழி, அப்புறம் தேர் இழுக்கிறது எல்லாமே இருக்கும். இதுதான் வந்து தமிழ்நாட்டிலே வந்து 2வது மிகப்பெரிய பூக்குழின்னு வைங்களேன். அப்புறம் வந்துட்டு ஃபஸ்ட்டு பூக்குழி வந்துட்டு இங்கே எடையார், இங்கே தான் பக்கம் தான், நாமக்கல் மாவட்டம். இது வந்து 2வது பெரிய பூக்குழி. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா நான் வந்துட்டு ஒவ்வொரு கிளிப்பாக எடுத்து வச்சுருக்கேன், அளவு குத்துறது இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இல்லாமல் பூக்குழி இறங்குறதும் பக்கத்துலேயே இருந்து எடுக்கலான் இருக்கேன். அதையும் வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே மக்கள், நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா?
பாபண்ணா எவ்வளோ நேரம் எரியணும் இது?
3-4 மணி வரைக்கும் போகும்.
4 மணி வரைக்கும் எரியணுமா?
கூடுமாடா, என்ன பண்ணா?
இது எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணீங்க?
காலையில் 10 மணிக்கு.
10 மணிக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சா? மக்களே இப்பயே அதுக்கிட்ட நிற்க முடியலைங்க. இன்னும் ஈவினிங் ஆக இங்கெல்லாம் நிற்கவே முடியாது. நான் வீடியோவை இந்த சைடு இருந்து தான் எடுக்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மக்களை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்மளும் தட்டி போடுறேன். ஏன் அப்படி தட்டி போடுறீங்க?
மண் இருந்தால் மண் உள்ளதாகும், கால் சுற்றும்.
மண் இதாகுமா? சரி சரி. மத்தியானத்துலேருந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்கங்க. ஒரு 10 மணிக்கே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. அதெல்லாம் கிளிப்பில் ஆட் பண்ணுறேன். இது வந்து எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு கேட்கலாமா? அண்ணா, இது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறீங்களா?
எதுவுமே காலைல கரெக்டாக ஒரு 9 மணி ஆகுல அந்த கட்டையில இறக்கிடுவோம்.
ஆ ஆ
பூஜை போட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரத்துக்கு மேலே இந்த கட்டையில எரிஞ்சிட்டு இருக்கோம்.
6 மணி நேரத்துக்கு மேலே.
6 மணி நேரம் அப்படியே பொடி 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 எரி எரி அப்படி குத்தி விட்டு இப்படி இந்த மாதிரி குத்துறாங்களா அந்த மாதிரி குத்தி விட்டுட்டே இருந்தாங்கன்னா அதெல்லாம் அப்படியே பூவாக பொடிய ஆரம்பிச்சிடும்.
ம் ம்
கரெக்டாக பூக்குழி இறங்குறதுக்கு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த கட்டையில எடுத்துட்டு ஃபுல்லாக குத்தி குத்தி பார்ப்போம். உள்ள ஏதாவது பெரிய கட்டை இருக்குதா ஏதாவது இருக்கான்னு பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு ஒரு மாதிரி இப்படியே பூ உணர விடுவோம். இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக பூ உணரிடும்.
ம்
உணர்ந்த பிறகு நம்ம மறுபடியும் திம்ஸ் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் அப்படி போயிடும். சாமி ஆற்றுக்கு போவோம். ஆற்றுக்கு போகணும்னு ஒரு காமன் நேரம் சாமி வரதுக்குள்ளே வைக்கப்பல் வச்சுருப்போம்.
வைக்கிப்பல்
வைக்கப்பல்ல ஃபுல்லாக போட்டுட்டு அந்த வைக்கப்பல் ஃபுல்லாக எரிஞ்சு அப்படியே பூ மாதிரி உட்காந்துருக்கும்.
ம்
அப்போ வந்து பார்க்க போனால் எல்லாம் ரெடியாக இருக்கும். மேலே மல்லிகை பூ ஊற்றி விட்டோன்னே சாமி வந்துடும். சாமி வந்தோடனே கரகம் வேலு அப்புறம் அப்படியே பொதுமக்கள் அப்படியே வரிசையாக இறங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 150 பேர் இறங்குவாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் இதான் தமிழ்நாட்டிலே
சிறப்பாக பெரிய 62 அடி பூக்குழி, அகலமும் கம்மி.
மொத்தம் 62.
மற்றதுல அகலம் அதிகமாக இருக்கும். இது அகலமும் கம்மி.
அகலமும் கம்மியா?
பூ வந்து புளி வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
குழி வந்து அதிகமாக இருக்குது.
ஒரு நம்மளோட முழங்கால் வரைக்கும் அந்த பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும்.
சரி சரிண்ணா.
இது ஒரு 1.5 மணி நேரம் இறங்குவாங்க.
ம் சரிண்ணா
1.5 மணி நேரம் அந்த பூ இறங்குவாங்க இங்கே.
சரிண்ணா, நன்றிண்ணா. மக்களை இப்படி தாங்க இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. இன்னும் ஒரு என்ன எவ்வளோ நேரம் ஆகும்?
இன்னும் கரெக்டாக ஒரு 1.5 மணி நேரம்.
1.5 மணி நேரம் ஆயிருமா? 1.5 மணி நேரம் ஆயிருங்க. இப்படியெல்லாம் குத்தி குத்தி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அந்த குத்தி குத்தி அந்த இதெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் வந்து அந்த வக்கி பில் போட்டு லாஸ்ட்டாக வந்து மல்லிகைப்பூ போட்டு இறக்குவாங்களாமா. அந்த அனல்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மளால் நிற்கவே முடியாதுங்க. அப்படியே தணல் அப்படியே அந்த ஹீட்டுக்கு அதுக்கும் வெயிலுக்கு அதுக்கும் சும்மா சுருன்னு ஏறும். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம்னா அவ்வளோதான் முடியாது. சரி கொஞ்ச நேரம் டைம் ஆகட்டும்னு சொல்லிட்டு இவ்வளோ லேட் பண்ணேன். இருந்தாலும் இப்போ போய் இடம் பிடிக்குங்குள்ள தாங்க இருக்குது. இடம் இருக்குமானே தெரியல. அங்கே போயிட்டு அப்படியே காட்டுறேன். தேரும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நாளைக்கு வந்து தேர் ரெடி ஆகிட்டு இருக்கு. தேர் இழுக்கிறத காட்டணும்னு தெரியல, ஏன்னா கெடா விட்டு இருக்குது. ஒரு 2 சப்ஸ்கிரைபர் தான் கூப்பிட்டேன். அவங்க தான் வந்து வீடியோ பார்த்துட்டு ரெகுலராக வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதனால் ஒரு 2 பேர்த்த மட்டும் கூப்பிட்டேன். அடுத்த வருஷம் எல்லாருமே வரணும். அது மாதிரி வந்துட்டு ஒரு பிளான் இருக்குது, பார்க்கலாம். இங்கே பாருங்கள் மக்கள், தெரியுதா தேர்? இது வந்து இழுக்கிற தேருங்க. ஊரை சுற்றி வரும். செம பயங்கரமாக இருக்கும். முடிஞ்சால் வீடியோ போடுறேன், இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஷார்ட்ஸில் போட்டுறேன். கடைசியாக பார்த்துறங்கடா. அவ்வளோதான் மக்கள் தயார். அந்த இது போட்டாங்கல்லங்க, அந்த வக்கிப்பில் போட்டோன்னே பாருங்க இப்படிலாம் எரியுது. அதுக்கு முன்னாடி அந்த கட்டை மட்டும் போட்டிருந்தாங்கல்ல, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வக்கிப்பில்லு போட்டுருவாங்க. இப்போயே வந்து இடம் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சுற்றியும் பாருங்க.
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் தள்ள ஆரம்பிச்சிருவாங்கங்க. அதுக்குள்ளேயும் தான் நம்ம இங்கே நிற்கக்குள்ள தான் இருக்குது. அதுவும் இன்னும் ரொம்ப நேரமாக இந்த சைடு நிற்க ஒன்றுமே தெரியல.
ஐயா இருக்குடா ஐயா,
ஓ புயல் நேரத்தில் வந்து என்னடா பறந்துட்டியா, ஜம்ப் அடிச்சாண்டாங்க போய்.
அது உழுக மேல பாக்குறாங்க உட்காந்து.
தீப்பொறி வருது பாரு, கொஞ்ச நேரம் ஆக ஆக.
ஏய் பூமி எடுத்துக்க, குழந்தைங்க ஊற்றுக்க, குழந்தைக்கு தூங்க போகுது.
ஏய் என்னடா ஜம்ப் அடிச்சிடறாங்க
ஏய் என்னடா வெள்ளா வீட்டுக்கு வருவாங்க இருக்குது.
மக்களே, தெரியுதாங்க பாருங்க, தணலெல்லாம் அப்படியே அந்த வெளியே வருது. ஏய் போச்சுடா போச்சுடா, குழந்தைய தூக்கிட்டு போனாருங்க. எப்படி போறாங்க பாரு. ஏய் யாருமே இந்த பாட்டில் கால் வைக்க மாட்டேங்கிறாங்க. அப்படியே வைக்கணும் நேரம் இவரு. அப்பா சரியான நாள் அடிக்குதுங்க.
ஏ கிடு
நீ ஜூம் பண்றாரா? அது ஜூம் பண்ண. என்னடா அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே ஜம்ப் அடிச்சாங்க.
போனஸ் போயிட்டா.
போனதுக்கு மேல ஜம்ப்.
ஏய் வத்தலா அவன்
இப்படி
சரி
ஜீன்ஸ் பேண்ட் இல்லைன்னா கிழிஞ்சிருக்குண்டா.
தள்ளி விட்டுருப்பா.
ஐயோ ஹரி எத்தனை பேர் நின்னியடா?
யாருக்கு தெரியும்?
எங்க மோகனே காணா.
இல்லை ஹீட் ஆகிட்டா பயங்கரமா.
மக்களை இங்க பாருங்க, நடந்து வராருங்க. ஏன்டா ஆளே இல்லாத மாதிரி இருந்துச்சு, இவ்வளோ பேர் இருக்காங்க. ஐயோ தீயெல்லாம் அள்ளி போட்டு போயிடும் அந்த மோகம் வரான்டா. மோகன்லாம் அடிச்சிருவான்டா ஜம்பு. ஏய் என்னடா தண்ணிக்குள்ள நடந்து வரேன்.
அதுக்குள்ள போறியா?
அவன் ஒரு மாசத்துக்கு முன்னாடி செருப்பை கழட்டிட்டான். ஏய்
யாரு தெரியும்? போலீசாரிடா, அவரு கோயில் போசாரிடா.
ஏய் என்னடா ரெண்டு ஸ்டெப்ல தாண்டிட்டாரு.
இவனே
அவன்
தம்பிக்காரு இருக்கு, ரெண்டு வருது.
என்னென்ன சொல்றான் பாரு தெரியல இன்னொன்னு எனக்கு.
ஏய் குருவி கல்ல குருவி கொல்லிட்டு போறாங்க.
அவன் வேற இந்த பையன் வேறடா. தள்ள வருவாங்களா? ஏய்
இன்னும் ஒன்று ஒன்று கடைசி லாஸ்ட்டு. ஏய் வெளியே வச்சுக்கு தள்ளிட்டு போது போறாங்க.
தள்ளி விட்டுருவாங்களா? தீல் தள்ளி விட்டுருவாங்களா?
ஆமா
மக்களே அவ்வளோதாங்க, லாஸ்ட்டுங்க. என்னத்துல எடுக்கிறது? கொதிக்குதா? இவன் எடுத்துட்டு வந்துட்டான்டா. அக்கா நீயே போய் எடுத்துக்கக்கா.
அது சூடாகிறா, இது சூடாகிறா.
நீங்க ஒண்ணுமே இல்லக்கா. ஏ போய் அள்ளிட்டோட இன்னொரு கையை. ஏ எல்லாத்துக்கும் எடுத்து கொடுத்துட்றா. ஏ இந்த பக்கம் குடுறா, கொடுத்துட்டு காசு வாங்கிக்கோ. இருக்கு அவன் எடுத்து தருவான்.
காசு
50 ரூபா வாங்கிக்கோ. ஐயோ அதான் மக்களே நல்லபடியாக இறங்கிட்டாங்க. அவ்வளோதெல்லாம் மூட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. ஆ ஃபோட்டோ எடுத்துட்டியா?
ஒன்னே ஒன்று தான் எடுத்திருக்கேன்.
சரி சரி விடு, அது பாட்டுக்கலாம்.
அதுக்கு என்ன பண்றது? அவனை நிற்கவே விட மாட்டான்.
மறுபடியும் சாமி சுற்றி வருது, ஊரை சுற்றி வருமா? மக்களே இங்கே பாருங்க, பெரமனையில் வருது சாமி. இதான் உங்க மாரியாயாடா? இதான் அந்த வீடு வீட்டுக்கு போயிடுச்சு அதானே?
ஆமாம் ஆமாம்.
இது இப்போ ஊரை சுற்றி வருமா ஃபுல்லா?
ஒரு சுற்றி வரும். அவங்களும் அந்த பூக்குழி இறங்குனவங்களும் கூட இல்ல, காலை கீழே ஊனணுங்கிறதுக்கோசரம் இதை தூக்கி வச்சுக்குவாங்க தோல்ல.
ஆமாம். ஆ இப்போ அவங்களும் ஊரை சுற்றி வருவாங்களா?
எல்லாருமே ஊர் சுற்றி வருவாங்க. பூக்குழி இறங்குன எல்லாருமே அவங்க பின்னாடியே முன்னாடி முன்னாடி போவாங்க.
சரி சரி. ஆ ஆ
ஆனால் என்னென்னு வச்சுக்கோங்க, சும்மா நடந்தோம்னா கால் இதாயிரும்.
ஆ
இந்த சாமியை தூக்கி நடக்கும்போது கால் நல்லா ஊனி நடக்கிறாங்க இல்லை, கொப்பளம் போடாது, கொப்பளம் போடாது.
ஆமாம். அதனால கொப்பளம் போடாதா? சரி சரி இரு.
செருப்பட்டு போயிடலாம்.
ஆமாம், நானும் இங்கே தான் விட்டு வச்சேன்.
எங்கள் மோனோவேல் சப்போர்ட் மோனோவேல்.
ஓகே ஓகே, தேங்க்ஸ்ண்ணா. இந்த இவங்கெல்லாம் தான் மக்களே பூக்குழி இறங்குனாங்க. அவங்க வந்து கோயிலை சுற்றி வருவாங்கங்க. ஏய் காலை எப்படிடா இருக்கு மாமா?
நல்லா இருக்குடா. ஒன்றும் தம்பி கேமராமேன் நல்லா வளர்த்து.
ஆ வளைச்சு வளைச்சு எடுக்கிறேண்ணா.
ஒரு போட்டோ அமைஞ்சிருச்சு.
அவ்வளோதான் மக்களை, சுற்றி வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு முடிச்சுட்டு வந்துட்டாங்க. அவ்வளோதான் மக்கள், உள்ளே போயிருச்சுன்னா சாமி அவ்வளோதாங்க. ஏ கால் காட்டுறா, கால் காட்டு.
ஒன்றும் ஆகலடா,
ஒன்னாவல மக்களே, ஒன்றாவாத.
ஒன்றும் ஆகலடா, ஒன்றும் ஆகல, ஒன்றும் ஆகல.
ஏன்னா செருப்பு போடாம நடந்தாலையா? யாருக்குமே ஒன்றாகலையா?
ஆ யாருக்கு எதாவது பரவாயில்ல.
யாருக்குமே ஒன்றாகலையா? எத்தனாவது வருஷம் இறங்குற?
5வது வருஷம்.
5. ஆ சரி சரி.
வேற லெவலு. ஏ நானும் போய் கேமரா வச்சு டான்ஸ் ஆட போறேன். மக்களே, இது வந்து மொதல் வருஷங்க இது மாதிரி போடுறது.
வேற மாதிரி வேற மாதிரி மக்களே, அவ்வளோதாங்க. ஃபோனை வச்சுட்டு நானும் போய் வைப் பண்ண போகிறேங்க. அவ்வளோதான், வீடியோ எடுக்க போகிறதில்ல. ஹாய், நாளைக்கு வீடியோ போட்டுடலாமா? கிடா வெட்டுறத வேணாமா? போட்டலாமா? இங்கே ஏன் எப்போ வந்தான்? இப்போதான் வந்தானா? எல்லாத்துக்கும் ஹாய் சொல்லிருங்க. சரி மக்களே, நானும் போய் வச்சுட்டு நானும் போய் டான்ஸ் ஆடுறேங்க. செம பயங்கரமாக இருக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மக்களே, பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குதுங்க. நான் போய் கண்டிப்பாக என்ஜாய் பண்ணணும். ஏன்னா வீடியோ எடுத்துட்டு இருந்தேன். ஓகே இல்லை, ஓரளவுக்கு முக்கால்வாசி காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். வாடா வாடா, அதனால வா. முக்கால்வாசி எல்லாத்தையும் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கடைசி வீடியோ எப்போ வந்த? அவ்வளோதான் மக்களே, நானும் போய் வைப் பண்ண போறேங்க. இன்னும் வந்து அந்த தேர் வந்து அந்த தேருங்கிற பாருங்க, இந்த மாவிளக்கு வந்து ஃபுல்லாக ஊரை சுற்றி அந்த கோவில் சுற்றி போவோங்க. அதனால போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு பசங்களோட வைப் பண்ண போகிறேன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வர அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆள் கொடுத்துருங்க. அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணிட்டு அப்படியே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகே மக்கள், நானும் போயிட்டு.